ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இட்ஸ் ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான அண்ட் பிரேக்கிங்கான அப்டேட். இது அவங்களுக்குமே வந்து அன்எக்ஸ்பெக்டடான ஒன்றா தான் இருந்திருக்கும். என்ன அந்த ஷாக் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்த சீரியல் தான் நெஞ்சத்தை கில்லாதே சீரியல். இந்த சீரியல் செவன் ஓ கிளாக் ஸ்லாட்டில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸ்டார்டிங்ல இருந்து அந்த செவன் ஓ கிளாக் ஸ்லாட் வந்து பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் கொஞ்சம் வீக்காக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலுமே ரீசெண்ட் டைம்ஸாக ஃபோர் ப்ளஸ் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் செவன் ஸ்லாட்டில் வாங்கி கொடுத்தாங்க நெஞ்சத்தை கில்லாதே சீரியல். அதுலேயுமே இந்த சீரியல் வந்து என்னதான் ரீமேக்காக இருந்தாலும் இந்த சீரியலில் நம்ம கௌதம் அண்ட் மதுவா பண்ணிட்டு இருந்த ஜெய் ஆகாஷ் அண்ட் ரேஷ்மா அவ்வளோ சூப்பராக அவங்களுடைய ரியலிஸ்டிக் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எல்லார் மனசுலையுமே அந்த பேருக்குன்னு சொல்லிட்டு ஒரு செப்பரேட் ஃபேன் பேஸை வந்து கிரியேட் பண்ணியிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். பட் கொஞ்ச நாளாகவே அந்த சீரியலை பற்றி நிறைய ரூமர்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. Because ரொம்ப நாளாக ஹீரோ கேரக்டர் பண்ணிட்டு இருக்க ஜெய் ஆகாஷ் அவர்கள் சீரியலில் வரல அப்படின்றதுனால அவங்க சீரியல்ல இருந்து குவிட் ஆகுறாங்களோ அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. இப்போ அதுக்கான பதில் கிடைச்சிருச்சு. குவிட்டெல்லாம் இல்லை, சீரியலே எண்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு எண்ட் பண்ணிட்டாங்க போல. சீரியல் வந்து just one forty eight episode nearly ஒரு ஃபோர் மந்த்ஸ் தான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் ஜீ தமிழில் ஒரு ப்ரைம் டைம் சீரியல் நல்லா போயிட்டு இருக்க ஒரு சீரியல் முடியுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. அதுக்கு மெயின் ரீசன்ஸ் நிறைய இருக்குது. பர்டிகுலராக எதுன்னு சொல்லிட்டு நம்மளை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ல முடியாது. Because அதுக்குன்னு சொல்லிட்டு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கும். பட் எனிவேஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Because Reshma வந்து ஜீல ஒரு சூப்பரான கம்பேக் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா பூவே பூச்சூடவாக்கு அப்புறம் அவங்களுக்கு எந்த ஒரு சீரியலுமே அந்த அளவுக்கு நல்லா அமையல. அபி டெய்லர் ஆகட்டும், அந்த சைடு வந்து கிழக்கு வாசலுமே சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. இது செம்மையாக பீக்கில் போயிட்டு இருக்க டைமில் டைம் சேஞ்ச் தான் ஆக போகுது அப்படின்னு நேற்று கூட அப்டேட் கொடுத்துருந்தேன். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சீரியலே இன்னைக்கு சுபம்னு பார்த்தது செம்ம ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா நான் இப்போ தான் ஆன்லைனே வந்தேன். உங்களுக்கே தெரியும் நான் பொங்கல் ஹாலிடேஸ்னால வெளியில நேட்டிவ்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஈவன் அதிகமாக இங்கே வந்து ஆக்டிவாக இருக்கிறதே கிடையாது, சிக்னல் ப்ராப்ளம் அப்படின்ற காரணத்தினால. ஜஸ்ட் நானுமே வந்து ஜி ஃபைவ்ல போயிட்டு ஸ்க்ரால் பண்ணி பார்க்கும்போது நிஜமாவே ஹீரோலாம் இல்லாமல் நம்ம ரேஷ்மாவை வச்சு வந்து சீரியலாக எண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ்க்கெல்லாம் இது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உள்ள ஏதோ சில இஷ்யூஸ் போயிருக்கு பெருசாக, அதனால தான் சீரியலை வந்து சடனாக ஹீரோ கூட இல்லாமல் எண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃபேன்ஸ் எல்லாரும். நெஞ்சத்தை இல்லாத ஃபேன்ஸ்க்கு எவ்வளோ பெரிய வருத்தமாக இருக்கும்னு புரியுது. ஸோ சூன் நம்ம ரேஷ்மா அண்ட் ஜெய் ஆகாஷ் இவங்கெல்லாம் வந்து செப்பரேட்டாக ஒரு சீரியல் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதுவுமே ரேஷ்மா ஃபேன்ஸ் சூன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஷஸ் வந்து தெரிவிச்சுக்கலாம். ஒன் ஃபார்ட்டி எயிட் எபிசோடோட நெஞ்சத்தை கில்லாதே முடியுது. யாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.